பேட்டை படத்தோட அடுத்த ஒரு சிறப்பான ஒரு கேரக்டரை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முனிஷ்காந்த் ராமதாஸ். ஆக்சுவலாக இவர் வந்து நிறைய வெற்றி படங்களில் வந்து நடிச்சிருக்கார். எக்ஸாம்பிளாக இவருடைய நடிப்பை வந்து நான் ரொம்ப ரசித்து பார்த்த படம் வந்து இது முண்டாசுப்பட்டி, மரகத நாணயம், இந்த மாதிரி நல்ல படங்கள்லாம் வந்து மிக சிறப்பான ஒரு பங்களிப்பை செய்வார். ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ராட்சசனில் கூட ஒரு அற்புதமான கேரக்டர் பண்ணியிருந்தார். இவர் வந்து முனிஷ்காந்த் ஆனால் நல்ல ஒரு டேலண்ட்டு, ஒரு சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். ஆனால் என்னென்னா ஒரு மிகப்பெரிய அளவில் ஹைப்பாய் வெளில வரவே இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா ஒரு பெரிய படங்கள்லாம் அவர் இது வரைக்கும் அவ்வளோவா பண்ணலை. அந்த குறை வந்து பேட்டையில் முனிஷ்காந்துக்கு நிவர்த்தி ஆகிருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நினைக்கலாம். ஏன்னா அந்த பேட்டையில் அவர் பண்ண கேரக்டர் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஃபஸ்ட் ஹாஃபில் தான் வருவார், செகண்ட் ஹாஃபில் அவருக்கு சீன்ஸ் இல்லை. ஃபஸ்ட் ஹாஃபில் வரும்பொழுது தலைவருடைய என்ட்ரிலேருந்தே கிட்டத்தட்ட படத்தில் அந்த ஃபஸ்ட் ஹாஃபில் கூட போவார். ரொம்ப அற்புதமாக இருக்கும் ஒவ்வொரு காட்சிகளும். அதுவும் பர்டிகுலராக அந்த கேன்டீன் விஷயத்தில் தான் அரசியல் தெளிக்கும் வசனங்கள்லாம் இந்த படத்தில் இருக்குது. அதுக்கும் அவர் அந்த சூப்பராக அதை மேனரிசம் பண்ணுறது நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது இந்த மாதிரி முனிஷ்காந்த் மாதிரி ஆட்கள்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் பேசப்பட வேண்டிய ஒரு நடிகர்கள். ஏன்னா அந்த அளவு டேலண்ட் உள்ள ஒரு ஆக்டர். ஆக்சுவலாக அது மரகத நாணயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எப்படி சிரிக்க வைப்பாரோ அதே அளவு அப்படியே மனசை புழுங்கி அழகும் வைப்பார். அதுதான் அது கேரக்டருடைய தன்மைம்பாங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் ரீச் ஆகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு காட் கிரேஸாக தலைவர் படத்தில் அவர் தோன்றி, அதுவும் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக தலைவர் கூடயே இருக்கிற மாதிரி நிறைய சீன்களும் இருந்ததுனால முனிஷ்காந்துக்கு இது ஒரு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையான ஒரு படமாக அமையும் அப்படிங்கிறதுல ஒரு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை விட ரொம்ப சூப்பராக சில சீன்களும் பண்ணியிருப்பார். ரொம்ப நல்லாயிருக்கும். அவருக்கும் தலைவருக்கும் உள்ள அந்த காம்பினேஷன்ஸு, அந்த வேர்க்கடலை விஷயம் அதெல்லாம் வந்து சூப்பராக இருக்கும். அதாவது படத்தில் ஒரு சீன் இருக்கும், எப்படின்னா தலைவர் என்ட்ரி ஆகி வருவார், இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறதுக்காக வரும்போதே இவர்கிட்ட ஒரு இந்த வேர்க்கடலை பாக்கெட் ஒன்று கொடுப்பார். ஏய் என்ன வேர்க்கடலை உரிச்சு வைக்க சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி இவர் கொஞ்சம் டாமினேட் பண்ணி பேசிகிட்டு இருப்பார். தலைவர் அங்கேருந்து இன்டர்வியூ முடிச்சுட்டு வரும்பொழுது அவருடைய அந்த பவரை பார்த்துட்டு, இல்லை சார் வேர்க்கடலை வேர்க்கடலை உரிச்சு மட்டும் இல்லை சார், அதை நல்லா வறுத்து அதில் உப்பு மிளகா வெங்காயம்லாம் போட்டு அற்புதமாக கொண்டு வந்து கொடுக்குறேன் சார் அப்படி அது அப்படிங்கிற மாதிரி தலைவர் சொல்லிட்டு போவார். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ண ஒரு சீன்ஸு. என்னை பொறுத்த வரைக்கும் முனிஷ்காந்துக்கு இது ஒரு அற்புதமான ஒரு அடுத்த கட்டத்துக்கு அவர் எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு திரைப்படமாக அமைஞ்சிருக்கு. அது தான் சொல்லலாம் பேட்டையை பற்றி. பேட்டை முனிஷ்காந்த். நன்றி.
சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.